மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீ ராமதூதம் சிரசா நமாமி. அன்பான Majestic Astrological Centre YouTube சேனலுடைய நேயர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நாளைக்கு பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் மத்திய பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கும், மக்களுக்கு பல எதிர்பார்ப்புகள் இருக்கும், அதில் எதெல்லாம் வந்து சாதகமாகவும் இருக்கலாம் அப்படின்றத வந்து கிரகங்கள் குறிக்காட்டுது அப்படின்றத பார்ப்போம். ஆக நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் கடகத்தில் இருக்குது, கேது பகவான் சிம்மத்தில், செவ்வாய் சூரியன் சுக்கிரன் போன்ற மூவரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மகரத்தில் இருக்காங்க. அப்புறம் சனி பகவான் ராகு பகவான் புதன் பகவான் 3 பேரும் பார்த்திங்க அப்படின்னா கும்பத்தில் நிலை கொண்டிருக்காங்க. லாஸ்ட்டாக குரு பகவான் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிதுனத்தில் இருக்காங்க. ஆக இந்த மாதிரி கிரக அமைவுகள் இருக்கும் பொழுது பட்ஜெட் வெளியிட போகிறாங்க. அப்போ இதிலிருந்து என்ன மாதிரியான நன்மைகள், என்னென்ன துறைக்கு வந்து நல்ல எதிர்காலம் இருக்குது, என்னென்ன சீரமைக்க போகிறாங்க அப்படின்றது கிரகங்கள் இது என்னன்னு சொல்ல வருதுன்னா, மகரத்தை வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் இந்தியான்னு எடுத்துக்குவோம். ஆக மகரத்தை இந்தியான்னு எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் காலில் உட்காந்துருக்காரு. சூரியன் அப்படின்றது சந்திரன் காலில் உட்காந்தனால எல்லா விதமான கவர்மெண்ட்டுக்கும், அதாவது பீகார், அசாம், தமிழ்நாடு, ஒரிசா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாநில கவர்மெண்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நன்மை அளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். சமமான தகுதி பங்கு ஃபினான்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றது ஒரு பக்கம். சந்திர பகவான் குருவுடைய காலில் இருக்கார். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகர ராசிக்கு, அதாவது மகர லக்னத்துக்கு, இந்தியாவுக்கு விரையாதிபதி அண்டு சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் அதிபதி குரு பகவான் 6ல் உட்காந்துருக்காரு. ஆக இந்த 3 முயற்சி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 6ல் உட்காந்ததுனால நல்ல விதமான முயற்சிகளையும் கொடுப்பார். குரு வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்திரன் குரு காலில் இருக்குது, குருவும் குரு காலிலேயே அந்த நேரத்தில் இருக்கார். ஆக வந்து வெரி ஸ்ட்ராங்காக வந்து இருக்காங்க அப்படின்றது. ஆக பணப்புழக்கத்தை, பண வீக்கத்தை குறைக்கக்கூடியாக நிறைய திட்டங்களை கொண்டு வருவாங்க அப்படின்றது இது குறிக்காட்டுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறாருக்கு எதிராக வரும் குற்றங்களை அப்படின்றது வந்து குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அதிகப்படுத்துறதுக்கு ஒரு சில சட்டங்கள் இந்த வருடத்தில் இயற்றப்படும் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. அதுக்கு தனியாக வந்து ஏதாவது அமைப்பை உருவாக்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் காலில் உட்காந்துருக்காரு, புதன் பகவான் செவ்வாய் கால், சுக்கிரன் செவ்வாய் காலில் உட்காந்துருக்காரு. செவ்வாய் அப்படின்றது 4 மற்றும் லாபாதிபதி. ஆக செவ்வாய்ன்றது பார்த்திங்கன்னா தொழில். தமிழ்நாட்டு, இந்தியா அந்த மாநிலங்களில் இந்திய நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் வளர்ச்சி தான் பெரிய அளவில் கை கொடுக்கும். ஆக பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டடாக இருக்கிற மில், ஆட்டோமொபைல்ஸு, இந்த மாதிரி car manufacturing, அப்புறம் பார்த்திங்கன்னா அணு உலையில் வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதிய புதிய அந்த கண்டுபிடிப்புகள் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சலுகைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இண்டஸ்ட்ரியல் சைட்லேருந்து பார்த்திங்கன்னா நிறைய தளர்வுகள் ஏற்பட்டு இண்டஸ்ட்ரியல் அந்த மில்ஸு இண்டஸ்ட்ரீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜிடிபி எட்டுற அளவுக்கான திட்டங்களை கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அப்புறம் கேது பகவான் சுக்கிரன் காலில் இருக்கார். ஸோ தடையை கொடுக்குற கேது பகவான் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சிம்மத்தில் இருக்கார் அப்படின்ற பார்க்குறோம். ஆக 8க்கு போயிட்டார். இருந்தாலும் கூட அவர் வந்து சுக்கிரனுடைய காலில் இருக்கார், 5 மற்றும் 10ஆம் அதிபதியுடைய காலில். ஆக ஆன்மீகம் வளர்ச்சி பெறும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். ஆன்மீகவாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அதிகப்படுத்துவாங்க. ராகு காலிலே உட்காந்துருக்கார். ராகுனா ஸ்பெக்குலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆக ஸ்பெக்குலேஷன் ரிலேட்டடாக இருக்கிற போக்குவரத்து சம்மந்தமாக இந்த டோல்ஸில் இது பண்ணுறது, போக்குவரத்து இந்த டேக்ஸஸ்ஸு, டியூட்டி, எக்ஸஸ் டியூட்டி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ராகுவுடைய கண்ட்ரோலில் வருது. அவர் ராகு காலிலேயே இருந்து லக்னத்துக்கு 2, அதாவது மகரத்துக்கு 2ஆம் வீடான கும்பத்தில் இருக்கிறதுனால அதில் வந்து பார்த்திங்கன்னா பணவரவை அதிகப்படுத்தும்படியான ஒரு சில மாற்றங்களை கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஆக இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டடாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெஹிக்கல் இண்டஸ்ட்ரி, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எண்ணெய் வித்துக்கள்லாம் எடுக்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு ரிலேட்டடான ஒர்க்கு, மோட்டார் ஒர்க்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு ரிலேட்டடான எல்லா ஒர்க்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் வந்து ஒரு நன்மை கொடுப்பாங்க அப்படின்றது இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பொதுமக்கள் அப்படின்னு எடுத்துக்கிறப்ப பொதுமக்கள்னால் சனி பகவான் எடுத்துக்குவோம், சந்திர பகவான் எடுத்துக்குவோம். சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பெற்றிருக்கார். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு. ஆக தமிழக மக்கள் மகிழும்படியான ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும், இந்த பட்ஜெட்டில் வெளிப்படுத்துவாங்க அப்படின்றத இந்த இடத்துல நம்ம பதிவிடுறோம். அப்புறம் பொதுமக்கள்கிட்ட இருக்கிற இந்த பண வீக்கத்தை குறைப்பதற்கு முன்னெடுத்து ஒரு சில நற்ப ஸ்லாபை வந்து கொண்டு வருவாங்க. ஜிஎஸ்டி அப்படின்ற இந்த டேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்களை கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். லக்ஸரியான பொருளுக்கெல்லாம் வந்து இன்னும் ஜிஎஸ்டி அதிகப்படுத்துவாங்க. அத்தியாவசிய பொருளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஜிடிபி அதிகப்படுத்துவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்றது. ஆக இந்த மகர லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 மற்றும் 9ஆம் அதிபதியாக புதன் பகவான் வர்றாரு. ஆக இந்த புதன் பகவான் லக்னத்துக்குள்ளேயே 2வது பணவரவு ஸ்தானம், ஆக நல்ல ஸ்தானத்தில் அவர் போய் உட்கார்ந்துருக்கிறார். ராகுவோடு சேர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்படின்றப்ப வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவிலான எஜுகேஷன் ரிலேட்டடாக இருக்கிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த கலைஞர்களை எல்லாம் ஊக்குவிக்கிற மாதிரியான டியூட்டிஸ் எல்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. நல்லபடியாக அந்த டியூட்டிஸ் வந்து இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகம், அஸ்ஸாம், மேற்கு வங்காளம், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேரளா, இந்த மாதிரியான இடம், புதுச்சேரி, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய திட்டங்களை கொடுப்பாங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா சந்திரன் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தாய் மாதிரி அந்த சந்திரன் வந்து ஆட்சி பெற்றிருக்கு. சந்திரன் ஆட்சி பெற்ற இடம் வந்து பார்த்திங்கன்னா கடகம். அதனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு நிறைய நற்பண்புகள், நல்ல விஷயங்கள்லாம் கொடுப்பாங்க அப்படின்றத எதிர்பார்க்குறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த நீர்ப்பாசனத்துறை விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஃபினான்ஸ் ஒதுக்கி அதுக்கு பல திட்டங்களை கொண்டு வருவாங்க அப்படின்றது. பெண்கள் பாதுகாப்பில் புது ஆணையத்தையே கூட உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்கள் பாதுகாப்புக்காகவே ஒரு ஆணையத்தை உருவாக்கி அதுக்கு ஃபினான்ஸ் கொடுத்து அதனோட முன்னெடுப்புகள் இந்த வாட்டி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இன்சூரன்ஸ், அப்புறம் நெக்ஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் பண்ணால் அதில் வந்து இருக்கிற அந்த ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது பண்ணுறதுக்கு நல்லதாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அத்தியாவசிய பொருட்கள் விலை குறையிறதுக்கு எதாவது பண்ணணும் அப்படின்னு முடிவு எடுத்திருப்பாங்க. அப்புறம் இந்த ராகு ஸ்பெகுலேஷன் அப்படின்றது, அப்புறம் பார்த்திங்கன்னா குரு பகவான் காலிலேயே போகிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிலையான இன்கம் டேக்ஸ், இந்த கப்புலாக இன்கம் டேக்ஸ் கட்டுறது அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சம் வந்து தளர்வுகளை ஏற்படுத்துவாங்க. நிறைய பேர் இன்கம் டேக்ஸ் கொஞ்சம் கம்மியாக பண்ணுற மாதிரி. ஆனால் இன்கம் டேக்ஸ் யார் கட்டணும், ஏமாத்துறாங்கன்றதை கண்டுபிடிச்சி இந்த வருடத்தில் அதற்கு ஃபைன் அதிகமாக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த காப்பீடுல தளர்த்து, அப்புறம் வந்து பங்கு சந்தையில் செயல்படும் முறையிலேயே மாற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செயல்படும் முறையிலேயே மாற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பாவர்ட்டி இம்பேலன்ஸை சரி பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மைனாரிட்டி பீப்புள்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவிலான நல்ல திட்டங்களை கொடுக்கறதுக்கு பணங்கள் அதிகமாக ஒதுக்குவாங்க அப்படின்றது எதிர்பார்க்கலாம். அப்புறம் இந்த ஏஐ, அப்புறம் இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டடாக அந்த கேஜெட்ஸ் ப்ரொடக்ஷன், இந்த மாதிரியான விஷயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமான நல்ல தளர்வுகள் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஜாதக இந்த நாளைக்கு இருக்கிற அந்த பிப்ரவரி 1ஆம் தேதியினுடைய ஜோதிட ரிலேட்டடாக இருந்து தான் நம்ம இங்கே பேசியிருக்கோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னதில் எதையெல்லாம் வந்து நாளைக்கு எதிர்பார்க்கலாம் அப்படின்றது. ஆக சிம்பிளாக ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன் பாருங்கள். அதாவது அக்ரிகல்ச்சருக்கு சப்போர்ட்டிவான ஒரு விஷயமா இருக்கும். தமிழ்நாடு, அசாம், கேரளா, புதுச்சேரி மாநிலங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல சப்போர்ட்டான ஒரு விஷயங்களாக இருக்கும். பல திட்டங்களை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இந்த எஃகு தொழிற்சாலை, இரும்பு தொழிற்சாலை, அது மாதிரியான விஷயங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இராணுவ தடவாளங்கள் அமைத்தல், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான காசு வந்து ஒதுக்குறது. நாட்டின் பாதுகாப்பு, இந்த செவ்வாய் பகவான் செவ்வாய் பாதுகாப்பு வந்து உறுதிப்படுத்துகிறாரு. அப்போ நாட்டின் பாதுகாப்புக்கு தேவையான ஃபினான்ஸை ஒதுக்கி நல்லபடியாக கொண்டு வர்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டங்களை முன்னெடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த லஞ்சம் ஊழல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இருக்கும். ஸோ அதை வந்து கம்மி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு சில தளர்வுகளை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இந்த எக்ஸஸ் டியூட்டி அப்படின்னு சொல்கிறது, அப்புறம் இம்போர்ட் அப்படின்றத சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட், இந்த எக்ஸ்போர்ட்டை ஊக்குவிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு சப்போர்ட்டிவான ஒரு விஷயமா இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் அப்படின்றவரும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து செவ்வாயுடைய காலில் உட்கார்றதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொம்ப எக்ஸ்போர்ட்ஸ் பண்ணுற ஆளுங்களுக்கு இந்த டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸ், ரப்பர் எக்ஸ்போர்ட்ஸ், இது மாதிரியான விஷயங்களை எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவிலான நல்பலன்கள் நாளைக்கு வந்து திட்டங்களாக அறிவிக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆக இதிலிருந்து நம்ம கிரகங்கள் காட்டினதை வந்து சொல்லியிருக்கோம். ஸோ மருத்துவத்துறையில் பெரிய விஷயங்கள்லாம் சாதிக்கிறதுக்கு இந்த ஆர்என்டியில் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையிலையும் இந்த பயோ வெப்பன்ஸை எதிர்த்து ஆர்என்டி நடத்துறதுக்கு அதிகமான திட்டங்களை வந்து வகுப்பாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதை அதிகமாக ஊக்குவிப்பாங்க அப்படின்ற மாதிரியான கணிப்புகள் இங்கே வருது. ஸோ ஓகே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலஜோதிடர் மெஜஸ்டிக் எஸ் கார்த்திக் ராஜா. நன்றி, வணக்கம்.